எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். பல வருடங்களாய், பல மாதங்களாய், பல நாட்களாய் அழுது புலம்பி யோசித்து காத்திருந்த காரியங்களுக்கு உன் பக்கமாக இயேசு சாய்ந்து உன் கூப்பிடுதலுக்கு பதில் தருவார். ஹல்லேலூயா. உங்களுக்கு துரோகம் பண்ணினவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஹல்லேலூயா. தாவீது இப்படியா சொல்லுகிறார் பாருங்க. ஹல்லேலூயா. தாவீதுக்கு அந்த உபத்திரவம்லாம் பாருங்க அநேகம். ஹல்லேலூயா. அது மத்தியில் உபத்திரப்பட்டது நல்லது, பிரமாணம் அறிந்து கொண்டேன் என்று சொன்னார். ஆடுகளை மேய்த்தன அரசனாய் மாறி போனார். துதித்தார், ஜெபித்தார், வேத வசனம் தியானித்தார், காத்திருந்தேன்னு சொல்கிறாரு. வசனத்துக்காக காத்திருப்பாராம். அல்ல ராஜாமங்க ராஜாமங்களை முழித்திருந்து ஜெபிப்பாராம். அல்லேலூயா. ராஜாவாய் மாறி போனார். இன்னைக்கு உங்கள் குடும்பமும் ஆமாம் ஆடு சமூகத்தில் காத்திருக்கிற வேளையில் நீங்கள் ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். அல்லேலூயா. காத்திருக்கிறவங்களுக்கு ரெண்டு ஆசீர்வாதம் பாருங்கள். ஒன்று ஆவிக்குரிய ஆசீர்வாதம். அல்லேலூயா. ரெண்டு உலக பிரகாரமான ஆசீர்வாதம் பாருங்கள். பூமிக்குரியவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் தான், உலக ஆசீர்வாதம் தான். ஆவிக்குரிய ஆசீ கஷ்டப்பட்டு வெட்கப்பட்டு பாடு அனுபவித்தவங்களுக்கு ரெண்டு ஆசீர்வாதம். அல்லேலூயா. உலக பிரகார ஆசீர்வாதம் பிள்ளைகளுக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறார். அது மாத்திரமல்ல, ஆமென், தேவனுடைய ஊழியக்காரராய் அநேகருக்கு பிரயோஜனமாய் உங்களை மாற்றப் போகிறார். அதுக்கு தான் அந்த பாடுகள், அதுக்கு தான் அந்த உபத்திரவங்கள். அல்ல ஒரு பாடு அல்ல இல்லை ரெண்டு பாடு இல்லை, எத்தனை பாடுகள் அனுபவிக்கிறோம். அந்த பாடுகள் மத்தியில் அந்த பாடுகள் இருக்கிற மக்களுக்கு உங்களை ஆறுதலாய் வைக்க வைக்க முடியாத தான் இந்த காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு அனுமதி கொடுக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் பொறுமையோடு காத்திருந்தீங்களா? எல்லாரும் உங்களை பார்த்து சிரிச்சாங்களா? ஜெபம் ஜெபன்னு போனா, ஊழியம் ஊழியன்னு போனா, ஆலயம் ஆலயன்னு போனா, உனக்கு என்ன கிடைச்சிச்சு? அல்லேலூயா. அப்படி சொல்லி உங்களை பார்த்து சிரி சிரிக்கிறாங்களா? கர்த்தர் உங்களுக்கு செவி சாய்க்கிறார். அல்ல இல்லை, உங்களை பேசினவங்க, உங்களுக்கு விரோதமாக எழும்புனவங்க, அவங்க வெட்கப்பட்டு போயிடுவாங்க. ஹல்லேலூயா. யோபு முப்பது இருபத்தாறுல நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது, வெளிச்சத்தை வர பார்த்து கொண்டிருந்த எனக்கு இருள் வந்தது. யோபு சரித்திரம் எல்லாருக்கும் தெரிஞ்சேதான். ஒரே நல்ல பாருங்க, இழப்புகள், பிள்ளைகளை இழந்தார், மிருகஜீவனை இழந்தார். ஹல்லேலூயா. புலம்புறாரு பாருங்க, எனக்கு இருள் வந்தது. கர்த்தர் அப்படியே விட்டுட்டாரா? முன்னிலையும் காட்டில் பின்னிலையுமே ஆசீர்வதிச்சாரே. உங்கள் முன்னிலைமை காட்டில் காட்டில் பின்னிலைமை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க. ஹல்லேலூயா. சங்கீதம் இருபத்தஞ்சு மூணுல உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவர் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்கள். நீங்கள் அவங்க காத்திருக்கிறபடினால் நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. உங்களுக்கு யார் யார் துரோகம் பண்ணாங்களோ அவங்க தான் வெட்கப்பட்டு போவாங்க.
அல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி மூணு பதினெட்டில் தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கிறாராம். சில நேரங்களில் பாருங்க, ரொம்ப பிரச்சனை பாடாக இருக்கும். பிசாசு மரணத்துக்கு போராடுவான், நரகத்துக்கு கொண்டு போன்னு துடிப்பான் பாருங்க. பிள்ளைக்கு ரட்சிக்கப்படாத பிள்ளைக்கு விரோதமாய் போராடுவான், கணவனுக்கு விரோதம் மனைவிக்கு விரோதமாய் போராடுவான் பாருங்க. மரணத்தை கொண்டு வந்துட்டா நரகத்துக்கு கொண்டு போயலான்னு போராடுவான். அதுக்காகவே சில நேரங்களில் பிரச்சனைகள் பாடுகள் வரும் பாருங்க. அதை நீங்கள் தாங்கி சகிச்சு, என் கணவன் என் மனைவி என் பிள்ளை அற்புதம் அடையாளம், நீ தொட உனக்கு அதிகாரம் கிடையாது, தேவனை பாவத்தில் மன்னித்து அக்கிரமத்தில் மன்னித்து அம்மா இந்த மரணத்தில் எங்களை எடுத்து நிறுத்துவார். இந்த வியாதியில் இந்த கடனில் ஒரு சகோதரியால் இந்த தாங்க முடியாத கடன் ஜெபிக்கும் போது கத்து மரணக்கட்டு, அப்படி கணவனுக்கு ஒரு மரணக்கட்டு இருக்குது, அதனால் இதை அனுமதி கொடுத்தேன்னு சொன்னார் பாருங்க. அதில் இல்லை கடன் இல்லாத எழும்பி வந்துடலாம், ஒரு மரணம் வந்துட்டு சொன்னால் ரெண்டு சின்ன சின்ன பிள்ளைகள் மூணு பிள்ளைகள் பாருங்கள், அந்த பிள்ளைகள் எப்படி வளர்த்து கொண்டு வர முடியும்? அதனால் அனுமதி கொடுத்தேன். அதுலேருந்து என் பிள்ளையை சிக்ஷித்து வெளியே கொண்டு வந்து அநேகருக்கு ஆசீர்வாதம் மாற்றுவேன்னு சொன்னார். சில நேரங்களை பாடு துன்பம் வரும்பொழுது கர்த்தர் உங்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கிறார். நீங்கள் நன்றி சொல்லுங்கள். ஐயோ எனக்கு தாங்க முடியல, இந்த கடன், இந்த வியாதி, இந்த பிரச்சனை, பாடு, இந்த மந்திரவாதம், இந்த பொல்லாத மனிதன் தாங்க முடியல கலங்கி நிற்கும் பொழுது கர்த்தர் சொல்கிறாரு, அந்த மரணத்துக்கு உன்னை விளைவிக்க விடுவிக்கும்படி இந்த பாடுகளை அனுமதி கொடுத்தேன். உன்னை சிட்சித்து எனக்கு பரிசுத்தமாய் வாழ்ந்து அநேகரை அல்ல இல்லை அவர்கிட்ட சேர்க்கறதுக்கு தான் அவர் என்ன பாடுகளை அனுமதி கொடுக்குறாரு பாருங்க. அல்ல அப்படியே உங்களை விட மாட்டார். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்றாரு? உங்கள் சத்தத்துக்கு நீ காத்திருந்ததுக்கு நீ பல நாட்களாய் பல மாதங்களாய் புலம்பி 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 அல்ல லூயா அல்ல லூயா கலங்கின காரியத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்க பாரு. வார்த்தை அப்படி சொல்லு, கர்த்தருக்கு பொறுமையுடன் காத்திருந்தேன். நீ பொறுமையாக காத்திருந்தீங்கல்ல, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என் ஜெபத்துக்கு பதில் உண்டு. கர்த்தரு காத்திரு புது பலன் கழுகுகளை போல செட்டை எடுத்து எழும்போர், ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் பாருங்க. ஆமென். கர்த்தர் காத்திருக்க பிள்ளைகள் ஒரு நாளும் பாருங்க வெட்கப்பட்டு போவது இல்லை. கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் பலன் அடைந்து சேட்டைகளை அடித்து உயரே எழும்பிடுவான், புது பலன் அடைந்திடுவாய், நீ புது பலன் அடைந்திடுவாம், நீ புது பலன் அடைந்திடுவாம். ஆமென். கர்த்தர் உங்களுக்கு புது பலன் கொடுப்பார். நீங்கள் எழும்புங்க, உங்கள் குடும்பம் எழும்பும், நீங்கள் அப்படியே மூழ்கி போக மாட்டீங்க. உங்களை பார்த்து சிரித்தவர்கள், அம்மா ஏளனம் பண்ணவர்கள், மந்திரவாதம் பண்ணவர்கள்லாம் வெட்கப்பட்டு போக போகிறாங்க. நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க. ஹல்லேலூயா. பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு இருப்பதினாம், இயேசு என்னோடு இருப்பதினாம். நல்ல பாடல் பாடி நல்லா செபிங்க, சோர்ந்து போகாதங்க, பயப்படாதங்க. ஆமென். பொறுமையோடு காத்திருந்த எல்லா காரியத்துக்கும் கர்த்தர் உங்கள் கூப்பிடுதலை கேட்டு உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ண போகிறார். உங்கள் செவி சாய்க்கிறார். அல்லேலூயா. மனுஷங்க செவி சாய்க்கலை, கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு செவி சாய்க்க போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி ஏழுல பாருங்க, முப்பத்தி ஏழு, பொல்லாத அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் ஒரு ஆசை சுதந்திரிக்க விடாமல் ஆக்குனவங்க, உங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையை பாழாக்கி போட்டவங்க, உங்களோட வியாபாரத்தை, உங்கள் பிஸ்னஸ் காரியங்களை, உங்கள் வீட்டுக்கு வராத போராடின அந்த பொல்லாத மனிதர்கள் அவங்க அறுப்புண்டு போவாங்க. வசனம் சொல்லுது அப்படி தான் பாருங்க. நீ கர்த்தருக்கு காத்திருக்கிறபடினால நீங்கள் இந்த பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுவீங்க. ஹல்லேலூயா. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஹல்லேலூயா. முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணினவங்க தான் இனி வெட்கப்பட்டு போக போகிறாங்க. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீது காத்திருந்தார், யோபு காத்திருந்தார். ஹல்லேலூயா. வேதத்தில் பாருங்க, பரிசுத்தவான்களாம் தேவ சமூகத்தில் காத்திருந்து காத்து காத்திருந்து பாடுகளையும் துன்பங்களையும் அனுபவித்து அனுபவித்தான் வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் கூட நீ காத்திருந்த காரியம் ஒரு நாளும் வெறுமையாக போகாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிரித்தாலும் ஆமேன், அவங்க உங்களை பார்த்து வேதனைப்படுத்தினாலும் அவங்க வெட்கப்பட்டு போக முடியாது. கர்த்தருடைய காரியங்களை வாய்க்க போன அப்பா அன்னைக்கு சொல்லுவாங்க, எவ்வளோ தூரம் அந்த குடும்பம் இருந்தது, இன்னைக்கு ஓகோன்னு வாழுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாதங்க, கர்த்தர் உங்களை அப்படியே விட மாட்டார். ஹல்லேலூயா, அல்ல காத்திருக்கிறதுல வீண் போகாது. சோபலபரி கதூரி கருவா. சங்கீதம் முப்பத்தொம்போதெல்லாம் பாருங்க, தாவீது அப்படியா புலம்புறாரு. என் இடத்துல உம்முடைய வாதை எடுத்து போடும், உம்முடைய கரத்தின் அடிகளால் நான் சோர்ந்து போனேன். என் அக்கிரமத்தின் நிமித்தம் நீ மனுஷனை கடிந்து கொண்டு தண்டிக்கிற போது வடிவை பொட்டருவி போல் அழிய பண்ணினீ. நிச்சயமாகவே மனுஷன் மாயன்னு சொல்லி அப்படிலாம் நினைச்சார். சங்கீதம் அவன் முப்பத்தொம்போதுல புலம்புறாரு. நான் இனி இராமற் போகும் முன்னே தேர்தல் அடையும்படி எனக்கு பொறுமையாயிரும். அந்த சங்கீதத்தில் ஃபுல்லாக பாருங்க, அப்படியே புலம்புறாரு. என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் தியானிக்க அக்கினி மூண்டது. அவர் வேத்து நல்ல வாசி தியானிக்கிற மனுஷன் இருந்திருக்காரு பாருங்க. அக்கினி மூண்டுஜான். அல்லேலூயா. நான் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் மௌனமாகி ஊமையனாக இருந்து நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன், ஆனாலும் துக்கம் அதிகரித்தது. சில நேரங்களில் பாருங்க, நம்ம பேசாமல் இருந்தாலும் பிரச்சனையாக தான் இருக்கும், பேசினாலும் பிரச்சனையாக தான் இருக்கும் பாருங்க. அது நான் ஊமையாக இருந்தேங்காரு, நான் பேசாமல் நான் மௌனமாகி ஊமையனாக இருந்தேன், நலமானதையும் பேசாமல் அமர் நல்லது கூட நான் பேசலை, அப்படி இருந்து கூட என் துக்கம் அதிகரித்ததுன்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்கிறாரு. எங்கள் வாழ்க்கையில் கூட அதில் நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் பொறுமையாக இருந்தீங்களோ, பேசாமல் இருந்து நல்ல நல்லது கூட அந்த இடத்துல சொல்லாமல் நீங்கள் அமைதியாக இருந்த இடத்துல கூட உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கலாம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து பாருங்க, ஒன்றாவதுல, என் நாவினால் பாவம் செய்யாதபடி வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்க மட்டும் என் வாயை கடிவாளத்தில் அடக்கி வைப்பேன் என்றேன். அல்லேலூயா, அல்லேலூயா. துன்மார்க்கு இருக்க வரைக்கும் நம்ம வாயில் நினச்சி நம்ம கடிவாளம் போடுறோமா பாருங்க. அல்லேலூயா. அப்புறம் அப்படிலாம் இருந்து இருந்து பாருங்க, அந்த சங்கீதத்தில் அப்படியே புலம்புறாரு. அந்த நாற்பதுல கர்த்தருக்கான பொறுமையோட கா இதெல்லாம் நான் தாங்கி சகிச்சு வந்தேன், பொறுமையோடு காத்திருந்தேன். அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையுமே நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை வாயில் கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு செவி சாய்த்து அற்புதங்களை செய்ய வந்திருக்கிறார். நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஆமென். ஸ்தோத்திரத்துடனே பெற்றுக்கொள்ளுங்க. ஏசப்பா, என் ஜெபத்தை கேட்டீங்களே, உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். என் பக்கமாய் சாய்ந்து வந்தீங்களே, ஸ்தோத்திரம். அது இதுவரைக்கும் கண்டு காணாத மாதிரி இருந்தது போல இருந்துச்சு ஏசப்பா. இன்னைக்கு என் ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்க வந்துட்டீரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்னு சொல்லி துதிங்க. அப்பா, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன் ஏசப்பா. இந்த இரவு ஜெபத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதி. பல வருடங்களை, பல மாதங்களை, பல நாட்களை அழுது புலம்பி யோசித்த காரியங்களுக்கு உங்கள் பக்கமாய் சாய்ந்து உங்களுக்கு உதவி செய்ய போறீங்கப்பா. அதற்காக நன்றி, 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 நன்றி. உங்களை துரோகம் பண்ணி வெட்கப்பட்டு போப்புறாங்க ஏசப்பா. ஆலா லோய பக்கத்தில் ஆயிரம் பேர் வலது பதினாயிரம் வலது, அது உன்னை அணுகாது, உன் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கர் பலனை காண்பா. எரிக்காரவசந்தல விக்கிறோம். வல்லமை இறங்கட்டும் ஐயா, அக்கினி இறங்கட்டும், இவ்வளோ அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். என்னென்ன காரியத்தை காத்திருந்தார்களோ, என்னென்ன காரியத்தை அழுது புலம்புனாங்க யோசித்தால் அந்தந்த காரியத்தில் இன்னைக்கு அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினால் அதிசயம் நடப்பதாக ராஜா. உம்முடைய வார்த்தையின்படி இயேசப்பா உம்முடைய பிள்ளைகளை தூக்கி நிறுத்துவீராக ராஜா. உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி அவங்க வெட்கப்பட்டு போக முடியாது காரியங்களை வாய்க்க பண்ண போறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. பகலெல்லாம் பாதுகாத்தீரே ஸ்தோத்திரம், இரவை காண செய்தீரே ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக ராஜா. கணவன் மனைவி பிள்ளை பெற்றோர்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக இயேசப்பா. வருமானத்தை ஆசீர்வதியும், வாகனங்களை ஆசீர்வதியும், போகிறார்கள் பாலத்தை பாதுகாப்பு இறங்கிட்டு வழி நடத்தும். ஆமென்.